தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து துரோகி என்றும் சொல்லிவிட முடியாது, ரோகண விஜயவீர அவர்களை வந்து வீரன் என்றும் சொல்லிவிட முடியாது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மக்கள் விடுதலை முன்னணி பாத்தீங்கன்னா பொதுமக்களை அழித்ததுன்னு சொல்லியும் அதே நேரம் சொத்துக்களை அழித்து அழித்ததுன்னு சொல்லியுமே சொல்லி இருக்கிறார். இந்த விடுதலை புலிகள் புலிகளினுடைய அமைப்பு நூலகங்களை எரிக்கவில்லை, அவை மக்களுக்கு சரியான வகையில வந்து கற்றலை வந்து புகட்டினார்கள் சொல்லியும் அவர்கள் பாடசாலை, பல்கலைக்கழகங்கள், நூலகங்கள், தொழிற்சங்கங்களை வந்து ஒரு நாளுமே அவர்கள் அழிக்கவில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த மக்கள் விடுதலை முன்னணி வந்து பொதுமக்களையும் கொன்றது, அதே நேரம் தன்னுடைய கட்சி உறுப்பினர்களையுமே கொன்றதுன்னு சொல்லி நாடாளுமன்றத்துல வந்து சொல்லி இருக்கின்றார். அதை விட பல்கலைக்கழகங்களை, பாடசாலைகளை, மற்றது இந்த தொழிற்சங்கங்களை வந்து எரித்து தீக்கிரையாக்கினது வந்து இந்த மக்கள் விடுதலை முன்னணி தான் என்று சொல்லி இவர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக நீங்கள் பழைய விடயங்களை மறைத்து விட்டு நீங்கள் சுத்தமானவர்கள் போன்று கதைக்க கூடாதுன்னு சொல்லி நாடாளுமன்றத்துல இந்த பேச்சு வந்து இருந்திருக்கின்றது. இது தொடர்பாக நான் ஆரம்ப கால காணொலிகளையுமே வந்து பேசி.